சார், நீங்க தொட்டு வாயில வைக்கும் போது நான் நல்லா கவனிச்சேன். தொட்டது இந்த விரல், வச்சது இந்த விரல். எத்தனை பேருக்கு இப்ப புரியுது? தொட்டது இந்த விரல், வச்சது இந்த விரல். இவங்கெல்லாம் என்ன கவனிச்சாங்கன்னா தொட்டதை கவனிச்சாங்க, வச்சதை கவனிக்கல. அதனால எல்லாருமே அவ்வளவுதான், ஒருத்தர் என்னால முடியாதுன்ட்டு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் கவனிக்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள். எத்தனை பேருக்கு இப்ப நான் சொல்றது புரியுது? சும்மா உட்காந்துக்கிட்டு ஏதோ கவனிக்கிறேன் பாஸ்டமா, நீங்க கவனிக்கலன்னு நினைச்சு நீங்க பேசுறீங்க, ஆனா நான் கவனிச்சுக்கிட்டு தான் பாஸ்டமா இருக்கேன். கண்ணை மூடிக்கிட்டே கவனிக்கிறேன். எப்படி? அவர் என்ன சொல்லுகிறார் என்று நான் கவனித்து நான் சொல்றேன். கவனிச்சு கேட்டா வாழ்க்கை மாறியே ஆகும், மாறித்தான் ஆகணும், மாறியே ஆகும், மாறித்தான் ஆகணும். மாறலைன்னா அவர் பேசுனதுல எந்த தப்பும் இல்லை, கேட்ட விதத்துல தான், கவனிச்சதுல தான் தப்பு. வாழ்க்கையில மாற்றம் இல்லை, வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில பெருக்கம் இல்லை, வாழ்க்கையில விருத்தி இல்லை, வாழ்க்கையில திருப்தி இல்லை, வாழ்க்கையில உயர்வு இல்லை, வாழ்க்கையில எதுவுமே இல்லைங்க. அப்படின்னா நீங்க கவனிச்ச விதத்தை கவனியுங்கள்.